எவ்வளோ நாளைக்கு தானே கம்முன்னு இருக்கணும், நீங்கள் சொல்லுங்கள்.
அது வீட்டில் கிடந்தாலும் செத்து கிடந்தாலும் பார்க்க ஆள் கிடையாது. பேசாமல் அதுக்குன்னு இதை எடுத்துகிட்டு போகிறதே நல்லது. எதுக்கு நமக்கும் கஷ்டம், எனக்கும் கஷ்டம், அந்த மகனுக்கும் கஷ்டம், நம்ம விட்டுட்டு வந்துட்டோமேன்ட்டு மூணு பேருக்கும் கஷ்டம் வேண்டாம். அதனால உன் பாதத்தை சீக்கிரம் எடுத்துக்க.
அடத்தானே தன்னோ தன்னே தன்னோ இந்த பண்டாரம் தாரே தன்னோ அடையாடு தந்தோ தன்னாரோ அடத்தாராரு தரதாரோ அடகன்னோ கண்மணியோ அட உன்னோ உன்னணியோ. சட்டம் எடுத்த பண்டாரம் நான் சட்டம் எடுத்து வாரேனப்பா. என் மக்கள் சட்டம் எடுத்து பார்க்கையிலே அட உடம்பில் உள்ள அட இரண்டு குறை உண்டு, அந்த குறையை நான் அறிந்தேன். எதுவும் மாறாமல் இருந்து வருவதுண்டு. இந்த ஏடெடுத்த பண்டாரம் நோய் தீர்த்து வாரேனப்பா. அட பேயும் இல்லை மாயம் இல்லை நான் தீர்த்து வாரேனப்பா. ஏடெடுத்த பண்டாரம் ஏடெடுத்த பண்டாரம் ஏடெடுத்து வாரேனப்பா. அந்த ஏட்டு எடுக்கையிலே என்றும் வாராமல் அடகோடி உள்ள மக்களுக்கு அதை பாதை உண்டு வாதை உண்டு வாக்கு உண்டு வழக்கம் உண்டு கலந்து போகுதப்பா. நீ போராடி வந்த மக்களுக்கு நான் போராட்டம் இல்லாமல் வழி போட்டு தாரேனப்பா. அடங்கும் பாதைகளும் கொடி உள்ள மக்களுக்கும் அடக்கரண்டும் பொருளாக நோயும் இல்லை வேயும் இல்லை அனைத்தும் நான் அடக்கி என் குடுவைக்குள் அடக்கி வாரேனப்பா.
எண்ணிய தொழிலும் உண்டு, அதில் மிச்சமும் இல்லாமல் ஓடி ஓடி வாரும் மக்களுக்கு அடகண்ட பொழுதாக என்றும் பதறாமல் நான் படியளந்து வாரேனப்பா இந்த ஏடெடுத்த பண்டாரம். அடகோடி உள்ள மக்களுக்கு சிறு சிறு மனக்குழப்பமும் உண்டு, அதையும் இன்று பொழுதும் நான் தடை நீக்கி வாரேனடா. தீராத வேதி உண்டு, தீராத வலியும் உண்டு, பாதம் எரிச்சலுண்டு, காலும் வலியும் உண்டு, அனைத்தும் அனைத்தும் இல்லாமல் பண்டாரம் நோய் தீர்த்து வாரேனப்பா, நான் நோய் தீர்த்து வாரேனப்பா. ஏடு எடுத்ததுண்டு இன்றில் கணக்கில் என் மக்களுக்கு அடநோயும் இல்லாமல் மாயையும் இல்லாமல் அனைத்து உள்ள கொடி மக்களுக்கும் நான் நோய் தீர்த்து வாரேனப்பா. என் குடுவைக்குள்ளிருந்து அடைத்து வாரேனடா. ஏடெடுத்த பண்டாரம் ஏடெடுத்து வாரேன் மகனே. ஆடப்பாதியும் உண்டு பாதை உண்டு படியளந்து வாரேனப்பா. ஆட சுத்தி வரும் குழப்பங்களுக்கு காரணம் நீ அல்ல மகளே. அட எதுவும் என்று சொல்லி நீ நடந்து போ மகளே. இந்த நாராயணன் நாமம் நெடுநாமம் என்று அந்த நேர்வழியும் தோன்றும் அப்பா. இந்த ஏடெடுத்த பண்டாரம் நான் வழி சொல்லி வாரேனப்பா.
ஆடை துணையும் உண்டு பேரும் உண்டு, ஆடவில்லை இல்லை நோயும் இல்லை விளக்கி வாரேனப்பா. கேட்ட கணக்குப்படி ஏடெடுத்த பண்டாரம் அட நிறைவும் கனியுமாக வளர்த்து வாரேனப்பா. ஏடெடுத்த பண்டாரம் அன்னமும் குறையாமல் வசிரம் குறையாமல் பண்டாரம் தாரேனப்பா. அடநோயும் இல்லை வேயும் இல்லை, அட சிறு சிறு குழப்பங்களும் அடமான ரீதி உண்டு, அட உடம்பில் உள்ள குறைகளும் இந்த பண்டாரம் நோய் தீர்த்து வாரேனப்பா. என் குடுவைக்குள்ளடைத்து என் மக்களுக்கு அதிசயத்தையும் தாரேனப்பா. ஆதையாக அடையேடு உண்டு எழுத்தும் உண்டு அறியும் படியுமாக ஏடெடுத்து வாரேனப்பா. அறிந்தவர் அறிந்திடுங்கோ அன்னமும் தருவேனப்பா, வஸ்திரமும் நான் கடந்து வழி போட்டு தாரேனப்பா. அடத்தானே தன்னோ தன்னே தன்னோ இந்த பண்டாரம் தாரே தன்னோ, அடையாடு தந்தோ தன்னாரோ அடத்தாரோ தரதாரோ, அடகண்ணோ கண்மணியோ அட உன்னோ பொன்னணியோ இன்னும் கடந்தோ, அடத்தாராதொத்தரதாரோ அடத்தாரோ தரதாரோ, அட பூமிதன் கடந்தோம் அட தந்து தாராரோ அடதாரோ தராரோ. அறிந்து இந்த கணக்கறிந்து அடையேடு வந்ததென்று அறிந்தது உண்டோ? என்னில் நான் அறிந்தேன், அவனும் நான் அறிந்தான். அந்த நிழலும் கோணும்படி அந்த பாதையும் நின்றதப்பா, அந்த பாதையும் என்றும் பதறாமல் இருந்து வா மகளே. பண்டாரம் நான் இருந்து வழியும் தருவேனப்பா. வைகுண்டம் சென்றவன் வைகுண்டம் சென்றவன் அவன் என்னுடைய அட என்னுடன் தான் அங்கு அமர்ந்திருக்கிறான் பார் மகனே, அட பார் மகனே. நிற்பதும் அவனல்லவோ, வந்து நிற்பதும் அவனல்லவோ, அவனல்லவோ. உனக்கு ஆறுதல் கூறி இந்த பண்டாரம் எப்பவும் குறைந்து என்று எண்ணாதே. இந்த பண்டாரம் இந்த பண்டாரம் கூட வருவேன், நான் கூட இருப்பேன் என் மகனே.
கூட இருப்பேன் தானே இன்னைக்கு அந்த இடத்துல விட்டுட்டு ஐயா. உன்னை நம்பி தானே இருந்தேன். உன் கூப்பிட்டுக்க எனக்கு வேண்டாம், என்னால் இருக்க முடியல. ஒவ்வொரு நாளும் நரக வேதனை. உன் பிள்ளைய கூப்பிட்ட மாதிரியே என்னை கூப்பிட்டுக்க சீக்கிரம், எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சீக்கிரம். இல்லைன்னா நானே எல்லாம் என்னால் முடியல. நேற்று இருந்த நிலைமைக்கு இன்னைக்கு வந்துட்டு வந்திருக்க மாட்டேன். நீர் தான் என்ன பார்க்க வந்திருக்கணும். என்ன பேச்சு வேண்டாம் ஐயா, என்னால் முடியல. எதை வேணாலும் யாரும் எடுத்துட்டு போட்டு என்னால் முடியல, எனக்கு வேண்டாம். உன் பிள்ளைய கூப்பிட்ட மாதிரி சீக்கிரம் கூப்பிட்டுக்கு. நீ நேற்று எடுத்துட்டு உயிர் நீர் தான் என்னை வந்து பார்க்க வந்திருக்குது. உன்னை நம்பி தானே இருந்தேன். உன் பிள்ளைய நீ எடுத்த மாதிரி என்னையும் எடுத்துக்க. மண்ணு தண்ணி மருந்து மருந்தாலும் உன் பிள்ளை இருந்தாலும் உன்னை உன்னை நம்பி தானே இருந்தது. உன்னை நம்பி தானே அன்னைக்கு கூட கும்பிட்டுட்டு எடுத்துட்டு போனேன் நாமத்தை கையில. இல்லை நீ வீட்டில் வச்சு ஒரு தட்டு கொடுத்துருக்கலாம், எதுனா ஒன்று அரியது கொடுத்துருக்கலாம்ல, சொல்லு. எனக்கு அதெல்லாம் வேண்டாம், நீர் என்ன எடுத்துட்டு போறோம் அவ்வளோதான். வேண்டாம், நீ கொடுத்தன துணியோட கூட நான் வெளியே ஏறி போயிடுறேன், எனக்கு வேண்டாம்.
வேலியும் இந்த பூமி தானப்பா.
அது துண்டா
அட எழுத்து தர அட ஏடு விரட்டிய பண்டாரம் ஏடு விரட்டி வாரேனப்பா. அந்த ஏடு விரட்டையிலே அந்த திசையும் உண்டு, அந்த பாதையும் தெரியாமல் நீ கடந்து வந்தாயோ.
என்றும் பதறாமல் என்றும் பதறாமல் இருந்து வா மகளே. அன்னமும் வஸ்திரமும் பண்டாரம் தாரேனப்பா.